பெருமான் சொன்னதுதான் நம்ம பேசுறோம். நம்மளுடைய கருத்துக்கள் எல்லாம் நம்முடைய சொந்த கருத்துக்கள் இல்லை, பெருமானுடைய அருள் நிலையை தான் நம்ம எடுத்து பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகத்தான ஒரு வாய்ப்பை
அருட்பாவை எழுத்தறி படித்து இருக்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, வள்ளல் பெருமான் வந்து உறுதி பூச வேண்டாம்னு எந்த இடத்துல சொல்றாங்க ஏதாவது தெரிஞ்சுன்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்க, நாங்க மாத்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம்.
எந்த இடத்துலயுமே சொல்லுங்க.
இல்ல சொல்றாங்க இந்த இடத்துல பூசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்க வந்து மாத்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம். ஒண்ணு அவங்களே விபூதி கொடுத்தாங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன அதுல அந்த ஏதாவது நீரிடா இப்ப இப்ப என்ன சொன்னோம், நீரிடும் செல்வர் கூலிடனும் அந்த அமுதனை கொள்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதாவது நீரிடுவது என்பது திருநீரிடுவது அவ்வளவுதானே. அதுல வந்துட்டு இது இது வந்து அதாவது அதுல எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றை சரியாக புரிந்து கொள்வது என்பதுதான் அருமை. அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு போய் ஏதாவது ஒரு உங்களை போய் விழுந்துடக்கூடாது. எதுக்கா எந்த இடத்துல ஐயா வந்து ஊதி பூச வேண்டாம்னு சொன்னாரு அப்படின்னு எங்காவது இருக்கா? உரைநடையா இருக்கட்டும், ஆறாம் திருமுறையா இருக்கட்டும், அஞ்சாம் திருமுறையா இருக்கட்டும், அல்லது இத்தனை வயசுக்கு பின்னாடி ஏதாவது ஒண்ணு இருக்கா சொல்லுங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு பிழையான ஒரு கருத்து, ஒரு பிழையான சிந்தனை? எது எதுக்குமே வந்து நாங்க இங்க என்ன வச்சு என்ன வச்சிருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, உங்க கருத்து வந்து தெளிவா இருந்ததுன்னா உங்க கருத்தை ஏத்துக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். நாங்க பிடிவாதமா நாங்க சொல்றதா இல்ல. உங்க கருத்து தெளிவா இருந்தா உங்க கருத்தை ஏத்துக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். ஆனா நீங்க சொல்லணும், இது இந்த இடத்துல சொல்லியிருக்கு, திருமந்திரத்துல சொல்லியிருக்கு, திருக்குறள்ல சொல்லியிருக்கு, திருவாசகத்துல சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லணும். சொல்லாம வந்து எனக்கு இது பிடிச்ச அந்த வியாபாரம் இங்க கிடையாது கிடையாது. அது படிமுறைகள்ல வர போகும்போது சைவ நெறியை வந்து அதை நீங்க உங்க பின்பற்றி போவதற்கு அது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு பொக்கிஷம் அப்படின்றத விட்டுட்டு, அதை வந்து நான் அவர் கொடுத்தாங்க திரு நீர் திருநீர் பூசாதவங்க கொடுத்தாங்கன்னா அது வந்து குறைபாடு. ஆமா, குறைபாடு உடையதுதான். அதுல சிந்தனை, அது ரெண்டாவது சிந்தனையே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப நான் நிறைய நேரங்கள்ல நம்ம லேசா அப்படி கோடு போடுற மாதிரி பேசி காமிச்சிருக்கிறோம். நீங்க செய்யற நல்லது பூராமே உங்களுக்கு புண்ணியமா வருதா? வருமா? நல்லது செய்யறவங்களுக்கு இதுதான் நிலைன்னா, அந்த படிமானத்துல வராதவங்களுக்கு நான் சொல்லவே வேண்டாம். நீங்க நான் திருப்பி கூட சொல்லுவேன், விதிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் நீங்க இந்த இந்த ரூம்குள்ள வர முடியும். ஆமா, நான் இதை சொல்றதுக்கு உண்மையிலே சொல்ல வேண்டாம்னு நினைப்பேன். ஆனாலும் கூட என்ன சொல்லித்தான் தீரணும். இதுல நான் பயப்படல. நான் பொய்ய துணையா வச்சுக்கிட்டு விளம்பரத்தை துணையா வச்சுக்கிட்டு ரொம்ப காலத்துக்கு இறை வழிபாட்டுல இருக்க முடியாது. அதே கழட்டி விட்டுரும். திருமந்திரம் சொல்லுது, என்ன சொல்லுது? கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மயில் நீரே ஆமாயில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. வேற என்ன வேணும் உங்களுக்கு? அவர் பூசுறாராம். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மயில் நீரே ஆமாயில் தங்கா வினைகளும், வினை போயிடுயா, தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. வேற என்ன வேணும் உங்களுக்கு? இல்லையா? திருமந்திரம் நானா ஏதோ சும்மா புதுசா ஏதோ சொல்ல, திருமந்திரம் இது இருக்கு, பூசுனீங்கன்னா உங்களுக்கு இந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஐயா தான் ஒரு சார்பா சொல்லிட்டாருன்னா திருமந்திரம் யா திருமந்திரத்தை யாரும் வந்து புறந்தள்ள முடியாது. ஏன்னா அவர் வந்து அதிகாரப்பூர்வமா சொல்றார், இதனாலதான் எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிழையான கருத்தை முன்னெடுத்துக்கிட்டு ஒன்றை முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு வந்து இந்த சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள இருக்கிற மாதிரி, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா சுத்த சன்மார்க்கம்னா என்ன, பூசுனா என்ன? சுத்த சன்மார்க்கமே பூச வேண்டாம்னு சொல்லலாம்.
திருநீர் இட்டு யார் கேட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநீர் கெட்டு இட்டு யார் கேட்டார், திருநீர் இட்டு யார் இடாமல் யார் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப சின்ன, நீ பூச வேண்டாம் ஐயா, நல்லது செய், நல்லது நினை, நல்லது பேசு, நல்லது செய். சரி, அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் வந்துருச்சா? பக்குவம் வரணுன்றது தானே இந்த வேலையை செய்ய சொல்றாங்க. பக்குவம் வரணுன்றதுக்காக தான் இந்த வேலையை செய்யறாங்க. நீங்க டெய்லி வந்து பூச போகும்போது எதுக்கு பூசணும் அப்படின்னு பூசினாலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மாறிடுவீங்க. அது செய்யும் அந்த வேலையை, அந்த வேலையை நிச்சயமா செய்யும். இப்ப ஒரு தீட்சை கொடுக்குறாங்க, வழிய வழியா அந்த நிறைய வந்து பக்தி செஞ்சுனே வராரு, வரவர் வந்து நிறைய வழிபாடெல்லாம் பண்றாரு, அவர் தீட்சை கொடுக்குறாங்க. அவருக்கு தீட்சை கொடுக்க போகும்போது விபூதி கொடுக்குறாங்களா இல்லையா? கொடுக்கறது இல்லையா? ஒரு பெரிய குரு நிலையில குரு குரு குருனே வச்சுக்கோங்களேன், வேற யாரும் குரு உங்களுக்கு குரு வேணும், குரு வேண்டாம்னு யாரும் சொல்ல முடியாது இல்லையா? குரு இருந்தா தானே நம்ம வந்து அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். அவர் வந்து கொடுத்தாருன்னா நீங்க வாங்காம இருப்பீங்களா? இது ஒரு அதை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்றை சரியாம சரியாக புரிந்து கொள்ளாம இருக்கிறார்களே என்பதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்காக வருத்தப்படுறதை தவிர நமக்கு வேற ஒண்ணுமே தெரியல. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது தெளிவு, தெளிவு இப்பதான் குருவை பத்தி சொன்னாங்க. தெளிவு குருவின்
திருமேனி காண்டல் செப்பல் கேட்ட.
தெளிவு. அதாவது இதுல வந்து நீங்க சண்டை போடுங்க வேண்டாம்னு சொல்றேன், மறுத்து பேச வேண்டாம். ஆனா காரண காரியத்தோட செய்யுங்க, காரண காரியத்தோட செய்யுங்க. வள்ளலார் எதுக்கு வந்தாரு? முடமான மடமான அந்த இதெல்லாம் விட்டு தலை நின்றிருக்க தானே வந்தாரு. ஏன் பூசணுன்றது காரணம் சொல்றாங்க. இஷ்டப்பட்டனா காரணம் புரிஞ்சுன்னா பூசிக்கோங்க, பூசாமனா இருந்து போங்க, யார் வேணான்றது உங்களை. இதுல பேச இதுல பேச என்ன பேச வேண்டாம், சரியாது. அது வந்து அவ்வளவு நல்ல ஒரு சிந்தனை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அம்மா சொன்னாங்க கடைசி வரைக்கும் அருமையா பேசினாங்க. கடைசி வரைக்கும் ஐயா வந்து விபூதி கையில வச்சு நின்றார் மாதிரி சொன்னாங்க. அதுல இந்த ஒரு ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் இதுக்காகவே என்னன்னா தேடுனேன். நான் ஆறாம் திருமுறையில இருந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இன்னொன்னு சொல்றாங்க, சாப்பாடு போட தொண்டுறாதவர் கை சோற்றினை விரும்பேன் அப்படின்னு சொல்றாரு. தொண்டு செய்யலையா அவங்க இருந்து சா வாங்கி சாப்பிடணும். தொண்டுள்ளவன் போட்டான்னா நீ உனக்கு வந்து அது உடல் நலத்துக்கு அது துணையாக இருக்கும் என்பதெல்லாம் உள்ளீடு. ஆமா, அவன் போட போகும்போது நல்லா இருக்கணும், அதானே தொண்டு, நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும். அந்த எண்ணம் உங்களுக்கு வரப்போகும்போது நிச்சயமா உங்களுக்கு சுகமாயிடும். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் சமாதியில போய் இங்க சாப்பிட்டுதானே எனக்கு உடம்பு சௌகரியமாச்சு அப்படின்னு அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை அதுக்குள்ள இருக்கு. ஏன்னு கேட்டா நீங்க சமைக்க போகும்போதே இவர் தான் சொல்லுவார் மாதிரி, அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்சோதின்னு எடுத்து அப்படியே நீங்க அந்த பாத்திரத்தை வச்சுட்டு அதுல வந்து அரிசி போட்டு அதிலே மெயின்டைன் பண்ணிட்டு அதை எடுத்து நீங்க இன்னொருத்தர் கொடுத்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அமுதாத்தானே இருக்க முடியும், அது அமுதாகத்தான் இருக்க முடியும். உங்க மனதுக்குள்ள அந்த மாதிரி என்னன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஒரு சாப்பாடு கிடைக்கும். எப்படியா இப்படி சாப்பாடு வருதுன்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கிறத விட்டுட்டு ஆஹ் விபூதி பூசுறதை பத்தி நீங்க அதாவது நீங்க இதுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்படி இருக்கிறவங்க கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து அமுதமாகுமா, மற்றவங்களை கொடுத்தாங்கன்னா ஆமா அப்படிதான் ஆகும், அது என்ன சந்தேகம்? நல்ல உள்ளம், நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல வழியில் நடப்பவர்கள் கொடுப்பதுதான் அவங்களுக்கு புண்ணியமாகும். இதெல்லாம் திருப்பி அதை மறைச்சு பேசணுமா என்ன? யாரோ கொடுக்கறது உங்களுக்கு புண்ணியமாகுமா? ஆகாது. ஏன்?
அரண் ஈனும் இன்பம் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். தீதின்றி வந்த பொருளா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அது துணையா இருக்கும். எப்படியோ வந்த பொருள் உங்களுக்கு துணையா வருமா? வராது. இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு பாட்டை படிச்சு ஆஹ் அதுக்காக அவங்க சத்துசாரம் பண்றோம் இல்ல. தீதின்றி வந்த பொருளாக இருக்கணும். அது தீதின்றி வந்த பொருளாக இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு இன்பம் தரும் என்பதில் இரண்டாவது சிந்தனை கிடையாது. திருக்குறள்ல இருக்கு. அதுதான் ஐயா வந்து என்ன பண்ணாங்க, இப்ப இப்படி பூசிட்டு இருக்கிறவர் யாராவது கெடுதல் செய்வாங்க, கொஞ்சமாவது ஒரு அறத்தோட இருக்கணும் மாதிரி தானே இருப்பாரு. அப்படி இருக்கிறவங்ககிட்ட நீங்க இணக்கமா இருங்க, அணுக்கமா இருங்க அப்படின்னு சொன்னா அதை போய் விபூதி பூசுறவங்ககிட்ட தான் வாங்கணுமா? விபூதி பூசுறவங்ககிட்ட தான் வாங்கணுமா? விபூதி பூசுறவங்ககிட்ட வாங்கினா என்ன குறை உங்களுக்கு? என்ன குறைவா போறீங்க நீங்க? ஐயா வேண்டான்னு சொல்லதை விட நான் அந்த தலைப்புல இருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு அப்ப திருப்பி இங்க உள்ள வரேன். அவங்க சிவபெருமான் வந்து சொல்றாரு, நான் வந்து நீ மங்கள கோலம் புனைக வள்ளலார்கிட்ட சொல்றாரு. இரண்டரை அடியில நான் வந்து உம் அதாவது மனமாக போறது, அது ஒளி உடம்பு அவர் கிடைக்க போறது, அது வான்பதம் அடைய போறாங்க மாதிரி சொல்லுவாங்க. நீ அப்ப அவங்க சொல்றாங்க, நீ வந்து மங்கள கோலம் புனைக அப்படின்னு சொல்றாரு. எந்த பாட்டு இல்ல அது ஏசர் ஏசரவா
மின்சார புடவை, மின்சார புடவை
ஆஹ் அதுல வந்து சொல்ற மங்களம் புனைந்த குணம் புரிந்த கோலத்தால் பேரடைவு அப்படின்ற பாட்டுல சொல்றாரு. வள்ளல் பெருமானையே நீ மங்கள கோலம் புனைக அப்படின்னு சிவபெருமான் வந்து சொல்றாரு. திருப்பி சொல்லணுமா? சிவபெருமான் வந்து வள்ளலார்கிட்ட சொல்றாரு, நீ மங்கள கோலம் புனைக. இவர் ஏதோ ஒண்ணு கொடுக்க போறாரு அவருக்கு, அப்ப நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு. மங்கள கோலம் புனைகள்னா என்னன்னா விபூதி பூசுறதும் சேர்ந்தது. வேற என்ன வேணும்னு சொல்லுங்க. சிவபெருமானே வந்து வள்ளலார்கிட்ட நீ மங்கள கோலம் புனைக அப்படிங்கும் போகும்போது இதெல்லாம் பூசிக்கணும்ன்றது உள்ளடங்கல். ஏன் அவர் வந்து உம் மேம்பட்ட நிலைக்கு வந்துட்டாரு, அப்போ சிவன் சொல்லணுமா என்ன? நீ பரவாயில்ல பூசிக்க வேண்டாம் சொல்லிட்டு இல்ல, மங்கள கோலம் புனைக. பத்து பாட்டுல மங்கள கோலம்னா என்னன்னு கேட்டா இது பூசுறதும் சேர்ந்ததுதான் மங்கள கோலம். அது எங்க இருக்குன்னு சொன்னா ஆறாம் திருமுறையில பேரடைவு அப்படின்ற பகுதியில மங்களம் புனைந்தே குணம் புரிந்து எனது மகன் எனும் குறிப்பை கோலத்தால் காட்டுக. பார்த்தாலே தெரியும் நீ என் பிள்ளைன்னு.
சிவபெருமான் சொல்றாரு வள்ளலார்கிட்ட, நீ பூசிட்டு வா அப்படின்னு சொல்லி. எப்போ? கடைசியில. அப்பவே பூசிட்டு வான்னு சொல்றாருன்னா இவரு நான் பூச மாட்டேன், நான் அது சுத்த சன்மார்க்கம். சுத்த என்ன சன்மார்க்கம்? நான் ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டா இது வீணா வந்து பொழுதையும் உங்க நேரத்தை நீங்க வீணாக்கிட்டு போங்க, அடுத்த ஆள் நேரத்தை தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. அது வந்து நான் என்ன என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு மேல் நான் பேச விருப்பப்படவில்லை. அதாவது நாங்க இங்க இங்க வைக்க போகும்போது பண்ணோம்னா ஒருத்தர் வந்து ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் மாதிரி வச்சுப்போம். அதாவது சைவசித்தாந்தம் என்ன சொல்லுது, வழிபாடு என்ன சொல்லுது, வினை என்ன சொல்லுது, ஆட்கள் எப்படி இருக்கிறாங்க, அதெல்லாம் தெரிஞ்சு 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 தான் போகணும். நம்ம இங்க இருக்க ரூல் என்ன இங்க, அல்லது சைவசித்தாந்தம் என்ன சொல்லுது, சிவபெருமான் அங்க இருக்காரு, நீங்க இங்க இருக்கிறீங்க, உங்க வேலை என்ன, சிவபெருமானை போய் சேரணும், உள்ளதாங்க இல்ல. உங்களுக்கு ஒரு குருநாதர் வேணும், குருநாதர் கிடைச்சிட்டாரு, அவர் என்ன சொல்றாரோ அதை சதப்படி செய்யுங்க, போய் சேர்ந்துடுவீங்க. ஆனா நான் நான் ஏன் இஷ்டத்துக்கு போவேன்னா, இது சைவசித்தாந்தம் சொல்றது இதுதான். அவர் போய் சேர்றதுக்கு தடைகள் இருக்கு, அந்த தடைகளை தகர்க்கிறதுக்கு நாங்க வழி சொல்றோம். வழி சொல்றோம், நாங்களா புதுசா கண்டுபிடிச்சு சொல்றோம், ஐயா சொல்லியிருக்காரு அதான் சொல்றோம். நான் நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படியே தான் நீங்க அப்படியே தான் இருக்கணும். வேற என்ன சொல்ல முடியும் உங்களுக்கு? கிடை அதாவது இப்ப பெருமான் வரப்போகும்போது அவர் கொண்டாந்து கையில கொடுக்க போகும்போது வரும்போது நான் பார்க்க மாட்டேன் வாங்க மாட்டேங்க இந்த மாதிரி இருந்தாங்க. அதனால அதை பற்றி நம்ம இன்னும் பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். நம்பிக்கை நிச்சயமாக உண்டு, யாரும் வேண்டாம்னு ஒண்ணு சொல்லலை. ஏன் நம்ம என்ன சொல்லக்கூடாத ஒரு செய்தியை நான் சொல்ல வரேன், அதாவது உங்களுக்கு சுகம் வேணும் இல்லையா? சுகம் வேணும்ன்றதுக்கு இது தடையா இருக்குமா? I am very simple in my approach. சுகம் வேண்டும் என்பதற்கு இது தடையாக இருக்குமா? இருந்ததுன்னா விட்டுருங்க இல்லையா? எல்லாருக்கும் என்ன வேணும்? சுகம் வேணும் இல்லையா? குறைஞ்சபட்சம் சுகம் வேணும். அது குழந்தையா இருந்தாலும் சுகம் வேணும், வயதானவங்களா இருந்தாலும் சுகம் வேணும், வாலிபத்தில் இருந்தாலும் சுகம் வேணும் இல்லையா? சுகம் வேண்டும் என்பதற்கு இது தடையாக இருக்குமா? இருக்காது. சுகத்தை தரும் இது இல்லையா? ஏன்னு கேட்டா சுகம் வேணுன்றதா யார்கிட்டயாவது போய் ஐயா கொஞ்சம் போய் கொடுங்க அப்படின்னு கேட்கறவா இல்லையா? அவன் கொடுத்தா அது நடக்கிறது. சத்தியமா இருக்கிறவங்க அருள் தோய்ந்த நெஞ்சினர் கொடுக்க போகும்போது அது நடக்கிறது, நடக்காம இல்லை. அவங்களுக்கும் வந்து அவங்களுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிறது. கட்டுப்பாடு இல்லாம சும்மா எடுத்தவங்கள இருந்தாங்க இருந்தாங்க நீங்க எல்லாரும் வச்சுக்கோங்க அப்படின்லாம் யாரும் கொடுக்கறது இல்லை.
அதனால அதை அதை பற்றி நாம் புறந்தள்ளிவிட்டு இன்றைக்கு திருவுருள் கூட்டி வச்சதனால் இந்த அளவுக்கு சிந்திக்கிறோம். விபூதி பூசுவதனால் நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம். அதை எப்படி சொல்ல முடியும்? குறைஞ்சு போவோமா? குறைஞ்சு போக மாட்டோம். நல்லதுதான். நமக்கு இப்படி ஒரு தடை வந்திருக்குன்னு நினைச்சுப்போம். நம்ம அந்த தடையை தாண்டி நம்ம போயிடுவோம், சுகமாக இருப்போம் என்கின்ற செய்தியை சொல்லி இந்த மாலை பொழுதில் வந்திருக்கக்கூடிய உங்கள் பொன்னார் திருவடிகளை வணங்கி, எல்லாருக்கும் உண்மையிலே கிட்டத்தட்ட விபூதி பூசி விட்டுருக்காங்க இங்க இருக்கிறவங்க. அதனால அவங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லி சிறப்புகள் வாசிப்பதற்காக பிரகாஷ் அவர்களையும் ஐயா குமரேசன் அவர்களை அழைத்து மகிழ்கிறேன்.
உலகத்தில் உன்பால் உலகங்கள் யாவும் விளங்கின, துன்பால் இறந்தவர் துன்பற்று தோன்றினர், அன்பால் அடியவர் ஆடினர் பாடினர் என்பால் அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. மலம் கழிந்து உலகவர் வானவர் ஆயினர், வளம் பெரு சுத்த சன்மார்க்கம் சிறந்தது, வளம் பெரு மனிதர்கள் பண்புவர் ஆயினர், நலம் பெறும் அருட்பெரும் ஜோதியார் நன்னவே. அண்டமும் அகிலமும் அருளற சாட்சியை கொண்டன ஓங்கின குறையெல்லாம் தீர்ந்தன, பண்டங்கள் பறித்தன பறிந்தன உள்ளத்தில் எட்டக அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன, மனங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின, பிணங்கள் எல்லாம் உயிர் பெற்றெழுந்தோங்கின, இணங்க அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. பத்தர்கள் பாடினர் பணிந்து நின்றாடினர், முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர், சித்தர்கள் ஆனந்த தெல்லமுது உண்டனர், சுத்த அருட்பெரும் ஜோதியார் தோன்றவே. இருட்பெரும் மலம் முழுதும் தவிர்த்திற்றன, மருட்பெரும் கர்மமும் மாயையும் நீங்கின, பெருட்பெரும் சித்திகள் சேர்ந்தன உள்ளத்து அருட்பெரும் ஜோதியின் அன்பில் கலந்தவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவா அருட்சிவ வதியா அருட்பெரும் ஜோதி ஆகம உரிமை ஆரண உரிமை ஆகலின் பொருந்தி அருட்பெரும் ஜோதி இணைநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்தி அருட்பெரும் ஜோதி கடந்த ஒரு அரைசை ஓங்கும் அருட்பெரும் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கை ஆக்கமும் அருளி அருட்பெரும் ஜோதி ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி வேதாகமங்கள் விளைவுகள் இதெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி எச்சபை பொது என இயம்பின அறிஞர்கள் அச்சபை இளங்கொள்ளும் அருட்பெரும் ஜோதி ஈன்றன காயினும் இனிய பெருந்தயவு ஆண்ட சிற்சபை அருட்பெரும் ஜோதி சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதி என்னையும் பணிகொண்டு இரவா அரவணைத்து அன்னையும் உகந்த அருட்பெரும் ஜோதி எப்பொருள் மெய்ப்பொருள் என்ப மெய்கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெரும் ஜோதி இன்பு சித்திகள் எல்லாம் புரிக என்று அன்புடன் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டிக் அங்கங்கிருந்தருள் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியை உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மாய்ந்தவர் மீட்கும் வருணை தந்திகை ஆய்ந்தனை உரைத்த அருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கில்லை எல்லாம் பெருகு என்று அச்சம் தவிர்த்த அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்பு சாதனம் அத்தரவு என்ற அருட்பெருஞ்சோதி. சித்தி என்பது நிலை சம்பவம் அத்தகை என்ற அருட்பெருஞ்சோதி. நெஞ்சே உலகில் யார் பற்றியும் அஞ்சே என்ற அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் ஏற்றார் எனக்கே அச்சோ என்ற அருட்பெருஞ்சோதி. பெருமண மாயை வினையுள் நீக்குள் அருள்விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருட்பிரல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல்சை தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தசை தலைவரை அவன் அண்டங்களை அழுத்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நித்திய ஒன்றாய் விளவியல் பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உடல் பிணியால் உயிருடல் கெடாவகை அடவுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிரும் உடலையும் உடலும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வான்மொழி சத்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இச்சையை இச்சையை விளைவிக்கும் உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எத்தகைய எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிருக்கு அத்தகைய அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. காம குலை உயிர் கண் தொடராவை ஆமர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. ஒன்றினில் ஒன்றுல ஒன்றினில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே வீடுகளெல்லாம் இருந்து விளங்க ஆழ்ச்சி அருள் அருட்பெரும் பொருளே. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. யாரே எங்கினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. பொல்லாதே ஒருவர் என பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்சிவமே. அருளை ஒன்றே பெருளை மற்றெல்லாம் இருளை என இணைத்தது சிவமே. சுத்த சன்மார்க்க சிவகடிகளை சத்தியமாக்கிய தனி சிவபதியே இனி திரவாய என தனித்தவரைய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. எங்குரு தீமையும் நிலை தொடராவகை கங்குலும் பகலுமே காவல் செய்துணையே. உடற்பிணி அனைத்தையும் உயிர்பிணி அனைத்தையும் அடம்பர தவிர்த்த அரசிவ மருந்தே. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே. தூய்மையால் விரிசலால் நீக்கினல் வாய்மையால் கருணை மழை மொழி மழையே. உள்வொளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட் கனலே. சமய துறவும் தனமந்தனத்தே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. சித்திகள் அனைத்தையும் தெரிவித்து எனக்கே சக்தியை பயனுள் தந்தனை. உலகிலும் உயிர்களும் இடையூறெல்லாம் விலகினை அடைந்து விளக்கு மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமம் ஆகுக ஓங்குக என்றனை. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆக்களில் ஓங்கிய அருட்பெருஞ் ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ் ஜோதி இன்பமாய் விளங்கும் சிற்சபை இடத்தை இது அறிய உரைப்பதாய் தங்குமோ இயற்கை தனி அனுபவத்தை தங்களை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக பொற்றினாய் உத்தம தரத்தை உலகத்தை அங்கையில் தனிபோல் நமப்பதற்கு குறித்த அருட்பெருஞ் ஜோதி அரசே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ் ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி வேந்தனே ஆடல் நீரு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தவத்திரு கன்னியப்ப சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம்.